சார். லோ பட்ஜெட் வண்டி ரெண்டு வண்டி லோ பட்ஜெட் வண்டி இருக்குது. மூணு வண்டி இருக்குது சார். லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது. என்னென்ன வண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது இல்லாமல் ஒரு i20யும் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். செவர்லெட் பீட்டும் இருக்குது, பெட்ரோல் பீட் இருக்குது. அதுக்கப்புறம் இண்டிகா கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் இண்டிகா கேட்டிருந்தீங்க. 12 ஒன்று போட்டு தான் சோல்டு ஆயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. இது 13 single sorry pure one board வண்டி இருக்குது. அது இல்லாமல் இதுவும் ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். இந்த நாலு வண்டியும் பற்றி ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பார்க்குற போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பீட், செவர்லெட் பீட் வண்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. பிக்கப்லாம் தாறுமாறாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் பீட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு தெளிவான வண்டி, சூப்பராக இருக்குது வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தப்போ 2010 மாடல். ஃபஸ்ட்டு வண்டி காட்டிடுறேன் பாருங்கள். பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ஃப்ரண்டில் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஒரிஜினாலிட்டியாக இருக்குது சார் வண்டி. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. 2010 மாடல், ஒரே ஓனர் சார், ஒரு ஓனர் வண்டி. 2010 ஒரே ஓனர் வண்டி. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோலாம் இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி நல்லா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் கேரில் 1,10,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியல் ப்ரைஸ் தான். அடுத்தது நம்ம இண்டிகா பார்ப்போம். இண்டிகா பார்த்தீங்கன்னா 2013 மாடல் சார். இது பார்த்தீங்கன்னா பியூர் ஒன் போர்டு வண்டி சார். டீசர் ஒன் போர்டெலாம் கிடையாது, பியூர் ஒன் போர்டு தான். அலாய்வீல்லாம் வரும் அதில் பாருங்கள். லாங்லேருந்து வந்த வண்டி தான் சார். ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்த வண்டி தான். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியன்ட் வண்டி தான் இது. பாருங்க, பவர் விண்டோ வந்துடும் சார். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்கும் வண்டி. TN 20 BF 7852.
1 lakh kilometre ஓடி இருக்குது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடும் சார். இது ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். பியூர் ஓன் போர்டு வண்டி, 2013. இது கஸ்டமர் கேட்குறவங்கள 85,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டி வேணும்னு நினச்சினா கால் பண்ணுங்கள் சார். கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நம்பரும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. 8825134216 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவைலபிள் லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, கண்ணமங்கலம் கூட்டுரோட், புத்துக்கோயில் பேக் சைட். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இதேமாதிரி டீலர் விலைக்கே தந்துட்டுருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தந்துருக்கோம். நம்ம ஹோல்சேல் விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம டீலர் கொடுக்குறதுனால அவங்க வாங்கிட்டு போய் தான் விற்கிறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப குறைவாக தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, எடுத்து செக் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு ரொம்ப குறைவாக தான் கொடுத்துட்ருக்கோம் எல்லா வண்டியுமே. இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நெகோஷியல் ப்ரைஸ் தான். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்ரெடி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். 2009 ஆல்டோ VXI. 2009 VXI sir. Market ப்ரைஸில் 1.5 லட்சம் விற்றுருக்காங்க. வெறும் 98,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி தான். Jio Sonic music player available இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hello hi Palanisamy and AM channel. Window பார்த்தீங்கன்னா 4 விண்டோ பவர் வந்துடும் சார். ஆர்டர் பண்ணிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா LXI variant தான். VXI order பண்ணியிருக்காங்க. விண்டோ வந்து அடிஷனலாக போட்டிருக்காங்க. பவர் விண்டோ வந்து அடிஷனலாக போட்டிருக்காங்க. அது பாருங்க, LXI variant தான். வெறும் 98,000க்கு சார். 2009 மாடல், பெட்ரோல் வண்டி தான். ஓட்ட கற்றுக்கணும் அருமையாக இருக்கும் சார். பவர் ஸ்டேரிங் வண்டி தான். எடுத்து நீங்கள் ஈஸியாக ஓட்ட கற்றுக்கலாம். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அவுட்லுக்கும் நல்லாயிருக்கு சார். அவுட்லுக்கும் நல்லாயிருக்கு.
அதான் 32 நம்பர் யாருன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
இந்த வண்டியும் வேணுச்சுன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் 8825134216 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம i20 பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா i20யில் மேக்னா டைப் சார். 2012 மாடல், டீசல் வேரியண்ட் தான். வண்டி பற்றி தான் தெரியும் உங்களுக்கு. ஒரு ஒரிஜினல் டியரான ஒரிஜினல் பெயிண்ட் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ தான் வண்டி வந்திருக்கு. இது மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஃபைனல் பண்ணிவிட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு வண்டியோட அவுட்லுக்ஸ் எல்லாமே பார்த்துங்க. இதோட செப்பரேட் வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். இப்போ நம்ம மொத்தம் 4 வண்டி பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு வாட்டி ரீகால் பண்ணிடுறேன். Beat, Chevrolet Beat petrol variant, வண்டி சுத்தமாக இருக்குது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே இருக்குது. 2010 மாடல், ஒரே ஓனர். ஒன்று பற்றி கேட்குறாங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ்னு சொல்லியிருக்கேன். அதேமாதிரி இண்டிகா 2013 மாடல். இது பார்த்தீங்கன்னா பியூர் ஓன் போர்டு வண்டி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். டீசல் வேரியன்ட் வண்டி தான். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறவங்க 85,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து இந்த வண்டி பார்த்துக்கோங்க. Alto, Maruti Suzuki Alto LXI to VXI variant convert பண்ணியிருக்காங்க. 2009 மாடல், வெறும் 98,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.